இளைஞர்களின் குரல், The Voice of Youth, episode number fifteen, அச்சம் தரும் உலகம், FOMO-வும் நம் மனநலனும். வணக்கம் நண்பர்களே, நான் DrUmaKarunakaran. இளைஞர்களின் குரல், The Voice of Youth பாட்காஸ்டின் இந்த எபிசோடிற்கு உங்களை மனதார வரவேற்கிறேன். போன அத்தியாயங்களில் நாம் பல முக்கியமான விஷயங்களை பற்றி பேசினோம். அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு இந்த பயணத்தை தொடர ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. இந்த வாரம் ஜென்னிசெட்டின் மனதை அதிகம் பாதிக்கும் ஒரு புதிய தலைப்பை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் FOMO, the fear of missing out, அல்லது எதையோ தவற விட்டு விடுவோமோ என்ற ஒரு அச்சம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும் ஏன் வீட்டில் இருக்கேன்? மற்றவங்க எல்லாம் நிறைய சாதிச்சிருக்காங்க, நான் இன்னும் ஒன்றுமே செய்யலை. இந்த கேள்விகள் உங்களுக்குள்ள நிச்சயம் வந்திருக்கும். சமூக வலைதளங்களில் பார்க்குற அழகான உற்சாகமான வாழ்க்கைகள் நம்மளை ஒரு விதமான பயத்தில் ஆழ்த்துகின்றன. இந்த அச்சம் நம் மனதை எப்படி பாதிக்கிறதுன்னு ஆழமா பேச போறோம். வாங்க, இந்த முக்கியமான உரையாடலை ஆரம்பிப்போம். FOMO என்பது ஒரு புதுமையான விஷயம் இல்லை. ஆனா சமூக வலைதளங்கள்ல வருகைக்கு பிறகு அது இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. ஒரு இன்ஸ்டாகிராம் ரீலை பார்க்குறோம், அதுல ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போய் புது உணவை சாப்பிட்டு புது விஷயங்களை அனுபவிக்கிறார். உடனே நாம அவரோட வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்குறோம். நான் ஏன் இப்படி இல்லை அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி எழும். இது நம்ம மனசுல ஒரு பெரிய பாரத்தை உருவாக்குது. உதாரணத்திற்கு என் தோழி ஒருத்தி, அவள் தினமும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் போடுற ஸ்டோரிஸை பார்ப்பாள். அதில் அவர்கள் பார்ட்டியில் சிரித்து விளையாடுவதை பார்த்து நான் மட்டும் ஏன் தனிமையா இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாள். அவளுடைய மன அமைதி குறைந்து கொண்டே வந்தது. அவளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அவளால் அதை அனுபவிக்க முடியவில்லை. இந்த FOMO அவளை ஒரு நிம்மதியற்ற நிலைக்கு தள்ளியது. இன்னொரு பெரிய பிரச்சனை, மற்றவர்களின் வெற்றிகளை பார்த்து நம்மளும் சீக்கிரம் சாதிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய மன அழுத்தத்தை நம் மனதில் உருவாக்கி கொள்கிறோம். இது நம்ம வாழ்க்கையின் பயணத்தை ரசிக்க விடாம பண்ணுது. சரி, இந்த FOMOவை நாம் எப்படி சமாளிப்பது? முதலாவது, சமூக வலைத்தளங்கள்ல இருந்து ஒரு இடைவெளி எடுங்க. ஒரு நாள் முழுசும் அல்லது ஒரு வாரம் முழுசும் ஃபோனை தனியா வச்சிருங்க. நிஜ வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்க குடும்பத்தோட பேசுங்க, நண்பர்களோட வெளியே போங்க. இது சமூக வலைத்தளங்கள்ல இருந்து வெளியே வந்து நிஜ வாழ்க்கையை ரசிக்க மிகவும் உறுதுணையாக இருக்கும். இரண்டாவது, உங்க வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்துங்க. சமூக வலைதளங்கள்ல பார்க்கறது ஒருத்தருடைய வாழ்க்கையின் ஒரு சிறிய பளபளப்பான பகுதி மட்டும்தான். நீங்க பார்க்காத பல தோல்விகளும் கஷ்டங்களும் அவங்க வாழ்க்கையில இருக்கும்.
உங்களுடைய பயணம் தனித்துவமானது, அதை கொண்டாடுங்க. Celebrate your victories. மூன்றாவது, நான் போதுமானவன்னு நம்புங்க. உங்களுக்கு இருக்கிற திறமைகள், உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய கனவுகள், இது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட அடையாளம். மற்றவர்களைப் போல மாற முயற்சி செய்யாதீங்க. நீங்க நீங்களாகவே இருப்பது தான் உங்களுடைய பலமே. மன் நண்பர்களே, மற்றவர்களின் வாழ்க்கையை தவற விட்டு விடுவோமோ என்ற பயத்தை விட நம் வாழ்க்கையை தவற விட்டு விடுவோமோ என்ற பயம்தான் உண்மையானது. இந்த போனஸ் எபிசோட் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். FOMO பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன? நீங்கள் அதை எப்படி சமாளிக்கிறீங்க? நம்ம சமூக வலைத்தள பக்கமான யூடியூப் பேஜில் இளைஞர்களின் குரல், The Voice of Youth அப்படிங்கிற ஹேஷ்டேகை பயன்படுத்தி பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பயணத்தில் உங்களை சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது DrUmaKarunakaran. நன்றி.